ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய காணொலிகள் உடனுக்குடன் வந்து நீங்கள் பயனடைய முடியும். இன்றைய தலைப்பு என்னவென்றால் உங்கள் மனதை பற்றி பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. உங்கள் மனம், அதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய பணம், உங்கள் மனம் வரும் பணம், குற்றமில்லா மேடு, குறைவில்லா வாழ்க்கை. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. அதாவது மனம் சரியாக இருந்தால்தான் பணம் வரும். மனம் சரியில்லை, காலையில் எந்திரிச்சோன்னு மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சார் அப்படின்னா நல்லா இன்னைக்கு வேலை நல்லா செய்ய போகிறோம், வாழ்க்கையில் நல்லபடியாக வரப்போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கையில் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், நல்லா புரிஞ்சுக்க. நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் ஒரு கையை வச்சு தான் விளக்க முடியும், ரெண்டு கையும் வச்சு விளக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம், இது ரெண்டு கையும் நினச்சிக்கோங்க. ரெண்டு கையிலையும் எந்த மாதிரி இருந்தாலும் அந்த பலன் உண்டு. இப்போ நம்ம கையை பார்த்த உடனே முதல்ல எடுத்த உடனே மனம் அப்படின்னாவே சந்திரனுக்கு வந்துடணும். சந்திர மேடு இருக்கு இல்லையா, இதுல இருந்து இது வரைக்கும் பொழுது சந்திரமேடு. இந்த சந்திர மேடு நல்லா உயர்வா இருக்கு, நல்லா எந்த விதமான குற்றமும் இல்லை அப்படின்னாவே மனசு நல்லா இருக்கு, மனம் ஃப்ரீயா இருக்குன்னு அர்த்தம். பணம் உங்களுக்கு வரப்போகிறது. மனம் சரியாக இருந்தால் பணம் வரும். குற்றம் இல்லாமல் மேடு இருந்தால் குறைவில்லாத வாழ்க்கை இருக்கும். சந்திர மேடு நல்லா இருந்தாவே வாழ்க்கையில எந்த குறையுமே இருக்காது. சந்திரன்னா முதல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், தெரிஞ்சாலும் தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அதாவது சந்திரன்னா மனம், தாய்மை உள்ளம், நீர், நீரினால் ஆகக்கூடிய பொருள்கள். சந்திரன் நீரின்றி நீர் இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. நமக்கு தண்ணி இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அது மாதிரி சந்திரன் தான் மனம். மனம் தான் முக்கியம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, மனம் இல்லையே எதுவுமே செய்ய முடியாது. மனசு இருந்தா பணம் வரும் அப்படிங்கிறதான் இந்த இன்னைக்கு ஒரு கான்செப்ட். சரிங்களா? இப்ப சந்திரமேடு ஒருவருக்கு நல்லா இருக்கு சார், எந்த விதமான குறையுமே இல்லை, சந்திரமேடுல நல்லா இருக்கு. அப்போ உங்களுக்கு எப்படியெல்லாம் பணம் வரும், உங்களுடைய கையை பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். சரிங்களா? இப்ப உங்கள் மனம் நல்லா இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு. சந்திரமேட்டுல இருந்து இந்த மேடு குறைவில்லாம இருக்கு. வேற எந்த மேட்டுக்கு ரேகை போனாலும் கெடுக்கவே கெடுக்காது. சந்திரன் மனோகாரகன், தாய்மை உள்ளம், நல்ல எந்த ஒரு கிரகத்திட்டுமே பகை பாராட்டாத ஒரே ஒரு கிரகம் சந்திர பகவான் தான். எல்லா கிரகத்திலையும் சமநிலையில இருக்கக்கூடியவர். சரிங்களா? இப்ப சந்திரன்ல இருந்து நேரா அப்படி ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார்.
சந்திரனாவே பிரயாணம், கற்பனை, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை, பிரயாணத்தையும் எடுத்துக்கணும். சந்திரன்னா பிரயாணம். இப்ப இதுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா பிரயாணம் மூலமாக தொழில் செய்வதற்கு பிரயாணம் செய்தால் வெற்றி, பணம், செல்வம், செல்வாக்கு. வேலை செய்வதற்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணம் சென்றால் வெற்றி, பெரும் செல்வம், செல்வாக்கு. குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி. குருனாவே அதிகாரம். முதல்ல மேடுகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம் ஈஸியா, ஒரே ரெண்டு வார்த்தை தான். சந்திரன்னா மனம், குருனா அதிகாரம் உள்ள ஒரு பதவி, மக்களுக்கு ஒரு நல்ல வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நபர் குரு பகவான். சனி பகவான்னா ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட வேலை. அதே மாதிரி இப்ப சூரிய பகவான்னா பவர், வெளிச்சம். புத பகவான்னா வியாபாரம், பேச்சு திறமை. இப்ப செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா கோபம், சண்டை, சச்சரவு, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எண்ணம். சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா ஆசை, அனைத்து மேலும் ஏற்படக்கூடிய ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர் சுக்கிர பகவான். மெயின் கான்செப்ட் மனம், மனதில் எழக்கூடிய ஆசை தான் நம்ம கையில ரேகையா போடுது. நல்லா புரிஞ்சுங்க. இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து பாதி கையை மறைச்சிருவாங்க. காரணமே இது மனம், மனதில் எழக்கூடிய எண்ணங்கள், ஆசைகள் சுக்கிர பகவான். இப்ப இன்னைக்கு மனசை பத்தி பார்க்க போறோம். மனசுல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப எண்ணம் சரியாக இருந்து பிரயாணம் மூலமாக வெளிநாடு வெளியூர் சென்று, சந்திரனா பிரயாணம்னு சொல்லிட்டேனே, அந்த பிரயாணத்தின் மூலமாக வாழ்வில் மிகப்பெரிய உயர்ந்த பதவியை அடைவார், பணத்தை அடைவார், செல்வத்தை அடைவார், வாழ்வில் வெற்றி கண்டிப்பாக உண்டு. சந்திரமேட்டிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா, இல்ல சார் சனி மேட்டுக்கு போகுது சார் அப்படின்னா அது விதி ரேகை ஆகிறது. உங்களுக்கு முன்னாடியே வரையறுக்கப்பட்டது. உங்களுடைய கர்ம பலன்படி சனி மேட்டுக்கு இந்த ரேகை சந்திரமேட்டிலிருந்து போயிடுச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு வாழ்க்கை, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. செல்வம், செல்வாக்கு, வெற்றி, புகழ், ஆன்மீகம் எல்லாத்திலையும் சிறந்து விளங்குவதற்கு வாக்கு உண்டு, வாக்கு பலிதமும் உண்டு. நல்லா புரிஞ்சுங்க. இங்கிருந்து சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை போயிருச்சுன்னா உங்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு, தெய்வ அருள் உண்டு. ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. திருமணம் ஆன பிறகு கணவனா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இருவருக்கும் ஒரே பலன். திருமணம் ஆன பிறகு திருமணம், அதாவது கணவனா இருந்தால் மனைவி வந்த பிறகு வாழ்வில் உயர்வார். மனைவி வந்து இவருடைய வாழ்க்கையை தூக்கி விட்டு நல்ல ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு வருவார். அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னா இவங்க வெளியூர் வெளிநாடு சென்று மிகச்சிறந்த வருமானத்தை ஈட்டி பொருளீட்டி நல்லா வரும். அதை வேலை செஞ்சு நல்லா புரிஞ்சுங்க. சனின்னா வேலை, வேலை மூலமா வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அடைவதற்கு வாய்ப்புண்டு. ஊர் விட்டு ஊர் போகணும் சார், சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர் வெளிநாடு போயிட்டு இந்த சந்திரன் வந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா வேலை செய்து வாழ்வில் வெற்றி அடைவார். இப்ப சந்திரன் வந்து சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புகழ் அடைவார் மக்கள் மூலமாக.
மக்கள் செல்வாக்கு மூலமாக அரசியல் நிபுணர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க, அதாவது சினிமா பார்த்து அவங்கள மக்களை வந்து மக்கள் தான் அவங்கள வந்து கை தூக்கணும். சினிமா சார்ந்த நபர்களை மக்கள் தான். அதே மாதிரி பேச்சாற்றல், பேச்சு மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சந்திரமேட்டிலேருந்து சூரிய மேட்டுக்கு ரேகை போயிடுச்சுன்னா அவர்கள் வாழ்வில் மிக பெரும் செல்வம். நான் சொல்றது சாதாரண செல்வம் இல்லை, மிக பெரும் செல்வம். இதுல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா வாழ்வில் மிகப்பெரிய அரசியல்வாதியாக, மிகப்பெரிய பேச்சு திறமை உடையவராக, இன்னும் சொல்லப்போனால் சினிமா துறையில் பெரிய ஸ்டாராக விளங்கணும் அப்படின்னா இந்த சந்திரமேட்டிலேருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகணும். சந்திரமேட்டிலேருந்து புதன் மேட்டுக்கு போயிடுச்சு சார், பேச்சு திறமை, பேச்சு ஆற்றல், வியாபாரம் மூலமாக நல்ல வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரன் மேட்டிலேருந்து செவ்வாய் மேட்டுக்கு போச்சுன்னா சண்டை சச்சரவு, போராட்ட குணம். இது ராகு மேடும் கூட. இந்த ராகு மேடு இதுல வந்து போச்சுன்னா ராகில் ஆரம்பித்து கேதில் வாழ்க்கை முடிகிறதுன்னு நம்ம சொல்றோம் ஜாதகப்படி. அதுல ராகு எங்க இருக்காரோ அங்கதான் வாழ்க்கை ஆரம்பம், கேது எங்க இருக்காரோ அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போறோம்னு சொல்றாங்க. இப்ப ராகு என்ன பண்றாரு, உள்ளங்கையில உட்காந்துருக்காரு. உள்ளங்கையில் ஏற்படக்கூடிய ரேகைகள் நன்றாக இருந்தால் ராகு நன்மை செய்வார். அதுல உள்ளங்கையில ஏதாவது தடை வரும்போது, தாமதம் வரும்போது ராகு வந்து கெடுக்க ஆரம்பிச்சிருவார். அதே மாதிரி இந்த இடத்துல இது வந்து கேது மேடு, இந்த கீழே அந்த கங்கா மேட்டுக்கு கீழே இருக்கிறது கேது மேடு, சந்திர மேட்டுக்கும் சுக்கிர மேட்டுக்கும் இடையில இருக்கிறது கேது மேடு. இந்த கேது மேடில் கெடுதல் வந்தால் நல்ல இறப்பு இருக்காது, அதாவது கெடுதலான இறப்பு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி கெடுதல்னா, இப்ப இந்த ரேகை இருக்குல்ல, இந்த ஆயில் ரேகையிலேருந்து இது விடுபட்டிருக்கும், இந்த ஆயில் ரேகை விடுபட்டிருக்கும், இந்த இதுல இருந்து கீழே இருந்து இப்படி தொங்கும் ரேகை, இப்படி தொங்கும் பொழுது உங்களுக்கு அந்த வயதில் வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது கேதுனாவே தடை பண்றது, வியாதியை கொடுக்கறது, வில்லங்கத்தை பண்றது, இந்த மாதிரி தான் கேது. ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் கேது பகவான், ஞானக்காரகன். ராகுனாவே ஆசையை தூண்டி விட்டு அதுல போயிட்டு உள்ள செய்யறது ராகுவோட வேலை. சுக்கிரன் மாதிரி ராகு வந்து பன்மடங்கு பெரியவர், எல்லா கிரகத்தை விட பெரியவர் கேது பகவான் தான். முடிவு, சொர்க்கம், நரகம், இந்த மாதிரி நல்லது கெட்டது எல்லாத்தையும் புரிய வைக்கக்கூடியவர் கேது பகவான். இந்த மேட்டுல வந்து உங்களுக்கு இந்த கேது மேட்டை பார்த்தோம்னா உங்களுக்கு பூர்வீக நிலவலம் சொத்து பத்து கிடைக்குமா? நீங்க வாழ்க்கையில சொர்க்கத்துக்கு போவீங்களா, நரகத்துக்கு போவீங்களா? உங்களை வாழ்க்கை இங்கேயே, அதாவது இறக்கும் தருவாயில் வரும்போது நல்ல இறப்பு வருமா, கெட்ட ரொம்ப கஷ்டப்பட்டு சாவீங்களாங்கிறதெல்லாம் இந்த கேது மேட்டை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ராகு மேட்டை வச்சு உங்களுக்கு எவ்வளவு பொருள் வரும், எவ்வளவு சொத்து வரும், எவ்வளவு சுகம் வரும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த ராகு மேட்டில் சதுரங்கள் இருந்தால் உங்களுக்கு நிலபலம் மூலமாக இது செவ்வாயோடும் இந்த பக்கம் இந்த பக்கம் செவ்வாய், நடுப்புற ராகு. அப்படிங்கும்போது அந்த சதுரம் இருந்தால் உங்களுக்கு நல்ல ஒரு நிலபலம், சொத்து பத்து வாயிலாக உங்களுக்கு நல்லது வரும். இதுல தடை வருது சார், விதி ரேகையில ஒரு தடை வருது, அப்ப கேது உங்களுக்கு கெடுதல் பண்ண போறாரு. இந்த சூரிய ரேகையில தடை வருது, அவமானத்தை உண்டு பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம்.
நல்ல ரேகைகள் இருந்தால் நன்மையை கொடுக்கும் கிரகங்கள். தீய ரேகைகள் இருந்தால் தீமையை நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு ப்ரிப்பேராக இருந்து அதை வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். நம்ம கைரேகையை பொறுத்தளவும் இப்போ இங்கே ஒரு இந்த ரேகை ஒரு இந்த இடத்துல ஒரு தடை வருது. தடை வரும் பொழுது உங்களுக்கு வருமானம் குறைவு ஏற்படும். முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு, ஆகா நமக்கு வருமானம் தடை வரப்போகுது, நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். எச்சரிக்கையாக இருந்துட்டோம்னா அதுலேருந்து மாற்ற முடியும், முயற்சி செய்து அதுலேருந்து தாண்டி போக முடியும். அதே மாதிரி இந்த வயசில் வியாதி வரப்போகுதுன்னு கேது பகவான் சொல்கிறார். அப்படிங்கும்போது வியாதி வந்த ஒரு லைட்டாக சிம்டம்ஸ் காமிக்கும் போது அதை செக் பண்ணி அதை சரி பண்ணிட்டோம்னா நம்ம அதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும். இதை தான் நம்ம கை ரேகைக்கும் ஜாதகத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ கையை பொறுத்தவரையிலும் உங்கள் மனம் எவ்வாறு இருக்குது சந்திரனை பார்க்கணும். உங்களுக்கு பணம் எவ்வாறு வரும் இந்த சந்திரன்லேருந்து போகக்கூடிய ரேகைகளை பார்க்கணும். மித்த ரேகை புத்தி ரேகையை பார்க்கணும். குறைவில்லா மேடுகள் எவ்வாறு இருக்குது, குறைவில்லாமல் இருக்குதா, அதாவது குற்றம் இல்லாமல் மேடுகள் எல்லாம் இருந்ததுன்னா குறைவில்லாத வாழ்க்கை வாழலாம் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.